ஆறாவது பாசுரம். மின்னேரிடையார் வேட்கையை மாற்றியிருந்து என் நீர் இருமி எம்பால் வந்தது என்று இகழாத முன் தொன்னீர் இலங்கை மலங்க விலங்கு எரியூட்டினான் நன்னீர் நரையூர் நாம் தொழுதும் கெழு நெஞ்சமே. மின்னேரிடை மின்னல் போன்ற கொடி இடையுடையவர்கள் மின்னேரிடை வேட்கையை மாற்றி இருந்து, வேட்கையை இவன் மேல இருக்க ஆசையை மாற்றி விட்டார். இப்படிப்பட்ட பொம்மை நாட்டிகள் புரிஞ்சுட்டா? ஸோ மின்னேரிடையார் வேட்கையை மாற்றி இருந்து என் நீர் இருமி எம்பால் வந்தது என்று இகழாத முன், என்கிட்ட இருமிண்டே வரீங்க அப்படின்னு அவ சொல்றான். வேற ஒன்றும் இல்லை, அர்த்தம் புரியுது உங்களுக்கு. மின்னேரிடையார் வேட்கையை மாற்றி இருந்து என் நீர் இருமி எம்பால் வந்தது என்று இகழாத முன் தொன்னீர் இலங்கை மலங்க விலங்கு எரியூட்டினான். முதல்லலாம் தொன்னீர்னா தொன்மையான நீர்னா கடலை சொல்றான்னு புரிஞ்சுக்கோங்க. தொன்னீர் இலங்கை மலங்க, அந்த இலங்கை அழியும்படியாக விலங்கு எரியூட்டினான், அனுமனை கொண்டு எரியூட்டினான் ராமன் அப்படின்னு அர்த்தம் பண்ணிக்கலாம். வேற மாதிரி கூட அர்த்தம் பண்ணிக்கலாம்னு பெரியவா எழுதியிருக்கா. விலங்குன்னு போனவன் இலங்கு எரியூட்டின் விலங்கு, இந்த செயற்கையில விலங்கு வருதுங்க. ஆனால் இலங்கை மலங்க இலங்கு எரியூட்டினான் அப்படின்னு கூட அர்த்தம் பண்ணிக்கலாம்னு பிரிவா எழுதியிருக்கா. என்ன அர்த்தம்னா, அங்கே இலங்கையில் அக்னி பகவான் இருந்தான், எல்லாம் சாதாரண காரியம்தான் செஞ்சுட்டு இருந்தான். பெருசான நெருப்பு தீ விபத்தெல்லாம் இல்லை. அப்படி தன்னை அவனை பெருசாக்கிக்கிறது அவனால் முடியல. ராவணன் அப்படி அடக்கி வச்சிருந்தான். அவனை வச்சுட்டு அப்படி இலங்கை அங்கே ஒளிந்து கொண்டு தன்னால் செயல்பட முடியாமல் இருந்த நெருப்பால் ஊட்டினான் அப்படின்னு அர்த்தம் பண்ணிக்கலாம். இது ஒரு அர்த்தம். நீங்கள் அனுமன் மேலே பிரியம் இருந்தால் விலங்குங்கிறது அனுமன் கூட புரிஞ்சுக்கலாம். உங்கள் இஷ்டத்துக்கு விட்டுட்டேன். ஆனால் அப்படி கூட அர்த்தம் இருக்குன்னு தெரிஞ்சுக்கணும். என்ன அர்த்தம்? தொன்னி இலங்கை மலங்க விலங்கு எரியூட்டினான் நன்னீர் நரையூர் நாம் தொழுதும் கெழு நெஞ்சமே. நல்ல நீர்களை உடைய நல்ல தீர்த்தங்களை உடைய நரையூர்னு அர்த்தம் புரிஞ்சுக்கணும். படிக்கலாமா? மின்னேரிடையார் வேட்கையை மாற்றியிருந்து என் நீர் இருமி எம்பால் வந்தது என்று இகழாத முன் தொன்னீர் இலங்கை மலங்க விலங்கு எரியூட்டினான் நன்னீர் நரையூர் நாம் தொழுதும் கெழு நெஞ்சமே.
வில்லேர் முதலார் வேட்கையை மாற்றியிருந்து இவன் பொல்லான் திரைந்தான் என்றும் புறனுரை கேட்பதன் முன் சொல்லார் மறை நான்கு ஓதி உலகில் நிலாயவர் நல்லார் நறையூர் நாம் தொழுதும் கெழு நெஞ்சமே. வில்லேர் முதலார், வில்லை போன்ற நெற்றியை உடையவர்கள். வில்லேர் முதலார் வேட்கையை மாற்றி இருந்து, இவர் பேட்ட இருந்த காதல் போயிடுத்து, மேல மேல சொன்ன அர்த்தம் தான். இவன் பொல்லான் திரைந்தான் என்னும், இவன் ரொம்ப கெட்டவன், இவன் திரைந்தான்னா வயசாயிடுது இவனுக்கு அப்படின்னு அவன் சொல்றான். எப்படி பேசிக்கிறான்? இவர்கிட்ட நேர பேசல, எப்படி எழுதினா பாருங்க. இவன் பொல்லான் திரைந்தான் என்னும் புறனுரை கேட்பதன் முன், மற்றவாள்கிட்ட பேசுகிறான், இவர் காதில் விழும்படியாக பேசுகிறான். இவருக்கு இகழ்ச்சி உண்டாகணுங்கிறதுக்கோசரம். புரிஞ்சால? அந்த புறனுரைன்னா புரியுறதா உங்களுக்கு? நேர சொல்லலை, மற்றவாக்கிட்ட பேசுகிறா, ஆனால் இவர் காதில் விழுணும்னு பேசுகிறான். அந்த மாதிரி புரிஞ்சுக்கணும். படிக்கிறேன் திருப்பி. வில்லேர் நுதலார் வேட்கையை மாற்றி சிரித்து இவன் பொல்லான் திரைந்தான் என்னும் புறனுரை கேட்பதன் முன். மேலே பாசுரத்தில் மாற்றி இருந்துன்னு இருந்து அப்படியே நான் படிச்சுட்டேன். மாற்றி சிரித்து, இவனை நகைக்கிறான் இவரை பார்த்து சிரித்து இவன் பொல்லான் திரைந்தான் என்னும் புறனுரை கேட்பதன் முன் சொல்லார் மறை நான்கு ஓதி, நல்ல சொற்களை உடைய வேதத்தை ஊதி, சொல்லார்னா அழகிய சொற்கள், சொல்லார் மறை நான்கு ஓதி உலகில் நிலாயவர், இந்த உலகத்தில் நிற்கக்கூடிய நல்லவர்கள், நிலவுகின்றவர்கள், உலகில் நிலாயவர் நல்லார் நறையூர், அவர்கள் நல்லவர்கள், நல்லார் நறையூர் நாம் தொழுதும் கெழு நெஞ்சமே. படிக்க முடியுமா? வில்லேர் முதலார் வேட்கையை மாற்றிச் சிரித்து இவன் பொல்லான் திரைந்தான் என்னும் புறனுரை கேட்பதன் முன் சொல்லார் மறை நான்கு ஓதி உலகில் நிலாயவர் நல்லார் நறையூர் நாம் தொழுதும் கெழு நெஞ்சமே. வாழ் ஒன் கண் வாழ் ஒன் கண்ணல் நார் தாங்கள் மதன் என்றார் தம்மை கேண்மின்கள் இளையோடு ஏங்கு கிழவன் என்றாதமுன் வேள்வும் விழவும் வீதியில் என்றும் அறாத ஊர் நாளும் நறையூர் நாம் தொழுதும் கெழு நெஞ்சமே. திருப்பி வாழ் ஒன் கண் வாழ் ஒன் கண் நல்லார் தாங்கள், பெண்களை சொல்றார் வாழை போன்ற கண்களை உடையவர். இங்கே நல்லாருங்கிற வார்த்தையை போட்டிருக்கார் பார்த்துக்கோ. வான் கொண் வான் வாழ் ஒன் கண் நல்லார் தாங்கள் மதன் என்றார் தம் மதனன் என்றார் தம்மை. இவன் ரொம்ப என்ன சொல்றது, நல்லா மதனன், இவன் ரொம்ப அனுபவிக்க நல்ல ஆணழகன் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தான் முன்ன. என்றார் தம்மை அப்படி சொல்லிட்டு இருந்த என்னை கேண்மின்கள் இளையோடு. பாருங்க, இவன் நிறைய நிறைய சளியோட கோழையோட வந்திருக்கான். கேண்மின்கள் இளையோடு ஏங்கு கிழவன் என்றாத முன், எங்கிருக்கின்ற கிழவன் சொல்றதுக்கு முன்னாடி வேற ஒன்றும் அர்த்தம் இல்லை. இல்லை வாழ் ஒன் கண்ணல்லார் தாங்கள் மதனன் என்றார் தம்மை கேண்மின்கள் இளையோடு ஏங்கு கிழவன் என்றாத முன் வேள்வும் விழவும் வீதியில் என்றும் அறாத ஊர். வேள்வினா யாகங்கள் நடக்கிறது, விழவுன்னா புரியுது விழாக்கள் நடந்துட்டு இருக்கு. அது என் வீதியில் என்றும் அறாத ஊர், என்ன தினம்தோறும் ஏதோ ஒன்று நடந்துருக்கும், இடைவெளி இல்லாமல். அறாதன்னா இடைவெளி இல்லாமல், எப்பொழுதும் கண்டினியூஸான அர்த்தம். வேள்வும் விழவும் வீதியில் என்றும் மறாத ஊர் நாளும் நறையூர் நாம் தொழுதும் கெழு நெஞ்சமே. அந்த நறையூரை நாளும் நாம் தொழுதும் அர்த்தம் பண்ணிக்கோங்க, தினமும் சேவிப்போம். நாளும் நாம் தொழுதும் எந்த எழு நெஞ்சமே. படிக்கலாமா? வாழ் ஒன் கண்ணல்லார் தாங்கள் மதனன் என்றார் தம்மை கேண்மெண்கள் இளையோடு ஏங்கும் கிழவன் என்றாதம்
வேள்வும் விழவும்
வீதியில் என்றும் மறாதவூர் நாளும் நறையூர் நாம் தொழுதும் கெழு நெஞ்சமே. கனி சேர்ந்து இலங்கு நல்வாயவர் காதன்மை விட்டிட குனி சேர்ந்து உடலம் கோயில் தளர்ந்து இளையாத முன் பனிசேர் விசும்பில் பான்மதிகோள் விடுத்தான் இடம் நனிசேர் நறையூர் நாம் தொழுதும் கெழு நெஞ்சமே. கனி சேர்ந்து இலங்கும் நல்வாயவர். புரியுதா உங்களுக்கு? கனி போன்ற வாயை உடையவர்கள், நல்ல சொற்களை உடையவர்கள், இனிமையான சொற்களை உடையவர்கள் அப்படின்னு புரிஞ்சுக்கோங்க. கனி சேர்ந்து இலங்கு நல்வாயவர் காதன்மை விட்டிட, காதன்மை மேல இருக்க காதலை விட்டுட்டான். காதன்மை விட்டிட குனி சேர்ந்து உடலம், உடல் கூனி போயிட்டு, அதான் குனி சேர்ந்து உடலம், குனிந்த உடல்ங்கிறது குனி சேர்ந்து உடலம் கோலில் தளர்ந்து இளையாத முன், கோலில் குச்சியை பிடிச்சின்னு நடக்கிறான், அதான் கற்பனை பண்ணிக்கோங்க. கனி சேர்ந்து இலங்கும் நல்வாயவர் காதன்மை விட்டிட குனி சேர்ந்து உடலம் கோலில் தளர்ந்து இளையாத முன் பனிசேர் விசும்பில், பனிசேர்னா மேகங்கள் இருக்கிற ஆகாசம், புரிஞ்சுதா? பனிசேர் விசும்பில் பான்மதி கோள் விடுத்தானிடம், சந்திரனுடைய அவனுடைய சாபத்தை நீக்கினான் சுவாமி. ஸ்ரீரங்க பெருமாளுக்கு இது பேர், புரிஞ்சுதா?
இந்த பனிகோள் விடுத்த இந்த பான்மதிகோள் விடுத்தான் ஸ்ரீரங்கத்தில் படுத்துட்டு இருக்கார். சந்திர புஷ்கரணின்னு இருக்குது, இங்கே போனெல்லாம் பார்க்கலாம். அது ஸ்பெஷலான இந்த பர்டிகுலர் காரியத்தை செஞ்சவர் ஸ்ரீரங்கத்து பெருமாள்னு பேர். புரிஞ்சுங்களா? ஸ்ரீரங்கத்துக்கு போனால் பாருங்க. பான்மதிகோள் விடுத்தான் இடம் நனிசேர் நரையூர், பெருமைகள் மிக்க ஊர், இனிமையான ஊர். எப்படியானா நனிக்கு நீங்கள் என்ன அர்த்தம் வேணால் பண்ணிக்கோங்க, நல்ல நல்ல அர்த்தமாக போட்டுக்கோங்க. நனிசேர் நரையூர் நாம் தொழுதும் கெழுநெஞ்சமே. படிக்கலாமா? கனி சேர்ந்து இலங்கும் நல்வாயவர் காதன்மை விட்டிட குனி சேர்ந்து உடலம் கோலில் தளர்ந்து கிளையாத முன் பனிசேர் விசும்பில் பான்மதி கோள் விடுத்தான் இடம் நனிசேர் நரையூர் நாம் தொழுதும் கெழுநெஞ்சமே. பிறை சேர் நுதலார் பேணுதல் நம்மை இலாத முன் நரை சேர் பொழில் சூழ் நரையூர் தொழு நெஞ்சமே என்ன கரையார் நெடுவேல் மங்கையர்கோன் கலிகன்றி சொல் மறவாது உரைப்பவர் வானவர்க்கு இன்னரசு ஆவரே. வானவர்க்கு இன்னரசு ஆவரே. அரசர்கள்லாம் நான் சாதாரணமாக நல்ல பேர் வாங்க மாட்டான், புரிஞ்சுங்களா? ஆனால் நீங்கள் இனிமையான அரசர்களாக இருப்பீர்கள் வானவர்களுக்கு அப்படின்னு அர்த்தத்தை புரிஞ்சுக்கோங்க. மேலே என்ன இருக்கு பாருங்க, பிறை சேர் நுதலார் அப்படின்னா பிறை சந்திரனை போன்ற நெற்றியை உடைய பெண்கள். பிறை சேர் நுதலார் பேணுதல் நம்மை இயலா பேருதல் நம்மை இல்லாத முன், அவர்கள் நம்மை பேணுவதை விட்டு விடுவார்கள் அப்படிங்கிற நிலம். புரிஞ்சுங்களா? அர்த்தம் புரியுது உங்களுக்கு? பிறை சேர் நுதலார் பேணுதல் நம்மை இயலா பேருதல் நம்மை இல்லாத முன் நரை சேர் பொழில் சூழ். நரைனா வாசனை மிக்க ஊர், வாசனை மிகுந்த பொழில். நரை சேர் பொழில் சூழ் நரையூர் தொழு நெஞ்சமே என்ன அர்த்தம் புரியுறது? கரையார் நெடுவேல் மங்கையர்கோன், எப்பயும் ரத்தக்கரை இருக்கும், எதிரிகளுடைய ரத்தக்கரை இருக்கிற வேல், அதான் கரை சேர் கரையார் நெடுவேல் மங்கையர்கோன் கலிகன்றி சொல். அந்த திருமங்கையாழ்வாருடைய இந்த வார்த்தை மறவாது உரைப்பவர். நீங்கள் என்ன பண்ணணும், இந்த பாசுரத்தெல்லாம் இப்போ மனப்பாடம் செஞ்சுக்கணும். ஏன்னா மறவாது உரைக்கணும். நீங்கள் மறவாது உரைப்பவர் வானவர்க்கு இன்னரசு ஆவரே. இன்னரசுங்கிற அர்த்தம் சொல்லிட்டேன் நான் உங்களுக்கு. சேர்ந்து படிக்கலாமா? பிறை சேர் நுதலார் பேணுதல் நம்மை இலாத முன் நரை சேர் பொழிதோள் நரையூர் தொழு நெஞ்சமே என்ன கரையார் நெடுவேல் மங்கையர்கோன் கலிகன்றி சொல் மறவாது உரைப்பவர் வானவர்க்கு இன்னரசு ஆவரேன்.